தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள பேய்ட்டி புயல் காரணமாக சென்னையில் நாளைய தினம் பலத்த காற்று வீச வாய்ப்பு உள்ளது. ஆந்திராவில் பேய்ட்டி புயல் கரையை கடக்க உள்ளது. நாளை பிற்பகல் கரையை கடக்கும். ஆந்திரா மாநிலம் மசூலிப்பட்டினம் காக்கிநாடா இடையே இந்த புயல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆந்திராவில் குண்டூர், கோதாவரி உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னைக்கு எவ்வளவு அருகில் இந்த புயல் கரையை கடக்கிறதோ அந்த அளவிற்கு புயலால் சென்னைக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த புயல் இப்போது ஆந்திராவை விட சென்னைக்கு அருகில்தான் உள்ளது. சென்னைக்கு இந்த புயலால் பெரிய பாதிப்பு ஏதும் ஏற்படாது. ஆனால் சென்னைக்கு மிக அருகில் வந்துவிட்டுதான் இந்த புயல் ஆந்திராவை நோக்கி நகரும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் சென்னைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது என்று வானிலை மையம் கூறியுள்ளது. இன்றும் நாளையும் இந்த புயலால் கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையைப் போலவே வட தமிழகத்திலும் கனமழையை எதிர்பார்க்கலாம். இந்த புயல் தற்போது சென்னையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது சென்னையிலிருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை நெருக்கமாக வரும் என்று கணித்துள்ளனர். அதன் பின் கொஞ்சம் கொஞ்சமாக சென்னையிலிருந்து விலகி ஆந்திரா நோக்கி செல்லும். இந்த புயல் சென்னையை நெருங்கும் போது சென்னையில் பெரிய அளவில் காற்று வீச வாய்ப்பு உள்ளது. ஆனால் கஜா புயல் அளவிற்கு காற்று வீசாது. இந்த புயலால் சென்னைக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் ஏற்படாது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.